வணக்கம் நண்பர்களே. போன எபிசோட்ல அணுவாக மாறிய மாருதி இயல்பு நிலைக்கு வர தன் உயிரையே தியாகம் செய்து பாதாளத்துக்கு இறங்கிய அஞ்சனையை பார்த்தோம். இனி அதன் தொடர்ச்சி. அஞ்சனை பாதாளத்தை அடைந்து விட்டாள். அங்கு இருக்கும் பூதங்கள் அவளை ஏளனமாக பேசி தொந்தரவு செய்கிறார்கள். ஆனால் அவள் உறுதியான மனதுடன் தனது சுயத்தை விட்டு கொடுக்காமலும் பாதாள காளியை அடைந்தே ஆக வேண்டும் என்ற தீர்மானத்தில் தனது முயற்சியை எடுத்து வைக்கிறாள். அதன் பிரதிபலனாக பாதாள காளியை தரிசிக்கும் வாய்ப்பு அவளுக்கு கிடைக்கிறது. அஞ்சனையை கண்ட காலபைரவி, நீ நியாயத்திற்கு எதிராக நீயாகவே உனது உயிரை துறந்து தவறு செய்து இங்கு வந்துள்ளாய். உனது நோக்கம் என்ன என்பதை நான் அறிவேன். நீ அணுவாக இருக்கும் உனது மகன் இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும் என்ற எண்ணத்தில் இங்கு வந்துள்ளாய். ஆனால் உன் எண்ணம் என்றுமே கைகூடாது. அவன் அணுவாக இருப்பது இருப்பதுதான், அதில் மாற்றம் எதுவும் கிடையாது என்று சொல்கிறார்கள். அஞ்சனையும் விடாது போராடுகிறாள். தாயே, எனது சூழ்நிலையை புரிந்து கொள்ளுங்கள். என் மகன் ஒரு நல்ல விஷயத்திற்காக தான் இவ்வாறு செய்தான். அதன் பின்னால் இருக்கும் பின்விளைவுகள் அவனுக்கு தெரியாது. என் மகன் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவள் நான். எனக்கு அருள் புரியுங்கள் தாயே என்று கெஞ்சுகிறார். இருவருக்கும் நடந்த வாக்குவாதத்தில் ஒரு கட்டத்தில் காலபைரவி, சரி, நான் உனது வேண்டுதலை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அதில் உன் ஒப்புதல் வேண்டும். அஞ்சனை பிரமித்து போய் பார்க்கிறாள். நீ உன் மகனுக்கு தாயாக அங்கு அவனுடன் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயா, அல்லது உன் மகன் எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயா என்று கேட்கவே அஞ்சனை குழப்பமடைகிறாள். காலபைரவி, உன் மகன் அங்கு நிரந்தர மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் நீ இங்கு உனது உயிரை நிரந்தரமாக துறக்க வேண்டும் என்று கேட்கிறார். அஞ்சனை இதை கேட்டதும் கவலையுற்றாலும், என் மகன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதில் தான் என் மகிழ்ச்சி இருக்கிறது. நான் எப்பொழுதும் கூறுவது போல் என் மகனுக்கு ஒன்று என்றால் நான் என் உயிரை கொடுத்தேனும் அவனை காப்பேன் என்று கூறி காலபைரவியின் இந்த ஒப்புதலுக்கு ஒத்துக்கொள்கிறாள் அஞ்சனை. காலபைரவி, அஞ்சனை, நான் உனது இந்த தாய்ப்பாசத்திற்கு மிகவும் தலை வணங்குகிறேன். நீ கவலை கொள்ளாதே, உன் மகன் இயல்பு உருவத்திற்கு திரும்பி விடுவான் என்று கூறுகிறாள். ஆனால் அதே நேரம் அடுத்த நாள் சூரிய உதயத்திற்குள் உனது உயிர் இங்கு தியாகம் செய்யப்படும். அதையும் நினைவில் வைத்துக்கொள். அரண்மனையில் இங்கு கண்விழித்து பார்த்த மாருதி தனது தோளில் ஒரு சிட்டுக்குருவி வந்து இருப்பதை பார்த்து, என்ன நண்பா, நீ என்னை விட சிறியவனா என்று கேட்டு அதிசயத்து திரும்புகிறான். அனைத்தையும் பார்க்கிறான். அவன் உணர்ந்து கொண்டான் அவன் இயல்பு உருவத்திற்கு திரும்பிவிட்டான் என்று. அவனுக்குள் ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அவன் தன் தாயை தேடுகிறான். இதை பகிர்ந்து கொள்ள மிகவும் ஆவலாக எதிர்பார்த்து தேடுகிறான். அம்மா அம்மா என்று அஞ்சனையை தேடி ஓடி வருகிறான். அப்பொழுது அங்கு வந்த அவனது அத்தை ராக்கா, மாருதி, அம்மா தியானத்தில் இருக்கிறார். அவர்களை இப்பொழுது நாம் தொந்தரவு செய்ய வேண்டாம். நீ கல்விச்சாலைக்கு செல்ல வேண்டும் அல்லவா, நீ சென்று அதற்கு தயாராகு என்று கூறவே அவன் இருந்தும் தனது தாயை பார்க்க செல்கிறான். அவன் தன் தாயை அழைக்கிறான். ஆனால் இங்கு இருப்பது அவள் உடல் மட்டும்தான் என்று அவனுக்கு தெரியாதல்லவா? அவன் தனது தாயை தொட முயற்சிக்கவே அப்பொழுது அங்கு வந்த தந்தை கேசரி, மாருதி, தியானத்தில் இருப்பவர்களை தொந்தரவு செய்யக்கூடாது, நீ கல்விச்சாலைக்கு செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று கூறி அவனை அனுப்பி வைக்கிறார். அவன் சற்றும் மனமின்றி தாயை பார்த்தபடியே தயங்கி தயங்கி செல்கிறான். கல்விச்சாலைக்கு சென்ற அவன் தன் தாயை பற்றிய சிறப்புகளை கூறும்படி ஆசான் கேட்டதும் அனைத்து மாணவர்களும் சொல்ல இறுதியில் அவன் கூறுகிறான், தனது தாய் தனது சிறு வயதில் இருந்து இப்பொழுது வரை எவ்வாறெல்லாம் தன்னை பார்த்து கொண்டார்கள், அவன் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார்கள், அவனுக்கு ஒன்று என்றால் அவன் தாயால் தாங்க முடியாது என்பதையும், தன் தாயின் அரவணைப்பில் தான் இருக்கும் பொழுது அவன் பாதுகாப்பாக உணர்வதையும், தனக்காக தன் தாய் எதையும் செய்வார்கள் என்று மெய்சிலிருக்கும்படி அவன் தன்னையே மறந்து கூறியதில் அங்கு இருந்த ஆசான் உட்பட அனைவர் கண்களிலும் கண்ணீர் வந்துவிட்டது. அவன் தாயை பற்றிய இத்தகைய செய்தியை மனதில் உணர்ச்சி பூர்வமாக பதிய வைத்ததுடன் அன்று கல்விச்சாலையில் புதியதாக எழுதவும் கற்றுக்கொண்டான். ஆம், அவன் அம்மா என்று எழுதவும் கற்றுக்கொண்டான். அந்த சந்தோஷத்தையும் தன் தாயிடம் பகிர்ந்து கொள்ள அவன் மிகவும் ஆவலோடு இருந்தான். இங்கு கேசரி ஒரு கட்டத்திற்கு மேல் கண்டுபிடித்து விட்டார் அஞ்சனைக்கு ஏதோ ஆகிவிட்டது என்று. அவர் வைத்தியரை நாடுகிறார். கல்விச்சாலையில் இருந்து வந்த மாருதி அன்னையின் இந்த நிலைமையை கண்டு அதிர்ச்சி அடைகிறான். அங்கு வைத்தியர் தந்தை கேசரியிடம், நான் எவ்வளவோ முயற்சித்தும் என்னால் முடியவில்லை, எனக்கென்னவோ அவரின் உடலில் இருந்து உயிர் களவாடப்பட்டுள்ளதாக தோன்றுகிறது என்று கூறுகிறார். இதை கேட்ட மாருதி அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி அடைகிறான். அவனுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அவன் தன் தாயை கட்டி அணைத்து அழுகிறான், வேதனை அடைகிறான். அவனை யாராலும் சமாதானப்படுத்த முடியவில்லை. அவனை சமாதானப்படுத்த முயற்சி செய்தும் அவனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒரு கட்டத்தில் அவன் அங்கிருந்து ஓடிவிடுகிறான். துக்கத்தால், துன்பத்தால், தாயை இழந்த வேதனையால் மாருதி கட்டுப்பாடின்றி மூன்று உலகிலும் புயல் போல் தாவ தொடங்குகிறான். மலைகள் சிதறுகின்றன, தீ காற்று வீசுகிறது, இயற்கையே சிதைவடைகிறது. தேவர்கள் அச்சத்துடன் விஷ்ணு பகவானிடம் ஓடி வருகின்றனர். பெருமாளே, மாருதியை தடுத்து நிறுத்துங்கள், அவனது கோபத்தை நாம் சாதாரணமாக நினைத்து கொள்ளக்கூடாது என்று கூறுகின்றனர். விஷ்ணு பகவான் கூறுகிறார், அவன் எம்பெருமானின் அம்சம், அவனை தடுத்து நிறுத்துவது அவ்வளவு எளிதல்ல. இப்பொழுது அவனை தடுத்து நிறுத்த என்னால் கூட முடியாது, ஆனால் ஒருவரால் முடியும் என்று வாயு பகவானை காட்டுகிறார். வாயு பகவான் ஓடி வந்து மாருதியை சமாதானப்படுத்த முயல்கிறார். ஆனால் மாருதி எதையும் கேட்பதாகவே இல்லை. அவர் அவனை சமாதானப்படுத்த முயற்சி செய்கிறார்.
ஆனால் மாருதியோ, என்னை கட்டுப்படுத்த நினைக்காதீர்கள், நான் எந்த சமாதானத்தையும் கேட்பதற்கு தயாராக இல்லை. எனக்கு என்னுடைய அம்மா இப்பொழுதே இங்கு உயிருடன் வந்தாக வேண்டும். வைத்தியர் அப்பாவிடம் கூறினார் அவரது உடலில் இருந்து உயிர் களவாடப்பட்டுள்ளது என்று. அது யார், எதற்கு, என்ன என்று எனக்கு தெரிந்தாக வேண்டும் என்று கேட்கவே வாயு பகவான், உண்மையை அறிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது மகனே, நான் கூறுவதை கவனமாக கேள், அமைதியாக கேள். இதன் பின்னால் இருப்பது பாதாள காளி. அந்த பாதாள காளி யார் என்பதை உனக்கும் இந்த உலகத்திற்கும் சொல்கிறேன், கேள். பாதாள காளி எப்பொழுதெல்லாம் பூமியில் நீதி அழிந்து அநீதி தலை தூக்குகிறதோ அப்பொழுதெல்லாம் தன் சக்தியை கொண்டு அங்கு அவதரித்து அங்குள்ள அசுரர்களையெல்லாம் அழித்து இந்த பூமியை அசுரர்கள் பிடியிலிருந்து காப்பாற்றி வருகிறார்கள். நீதிக்கும் நேர்மைக்கும் அன்புக்கும் கட்டுப்பட்டவள்தான் அந்த பாதாள காளி. ஆனால் மிகவும் கோபம் கொண்டவள். அவர்களை பார்த்தால் தேவர்களே நடுநடுங்குவார்கள். அத்தகையவள்தான் காலபைரவி. நீ காலதத்தனை அழித்ததனால்தான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம். காலதத்தன் காலபைரவியின் பக்தன். அவன் தன் வரத்தின் மூலமாக யாரும் தன்னை அழிக்க கூடாது என்ற மணியை வாங்கி வைத்திருந்தான். அந்த மணியை தான் நீ அடித்து உடைத்து விட்டாய். அந்த கோபத்தில் தான் அணுவாக இருக்கும் நீ அணுவாகவே இருக்கட்டும் என்று தாய் சாபமிட்டு விட்டாள். அதனால் தான் நீ எவ்வளவோ முயற்சி செய்து முன்னால் உன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்ப முடியவில்லை. இதை அறிந்து கொண்ட உனது தாய் தனது ஆன்மாவை மட்டும் தன் உடலில் இருந்து வெளியே எடுத்து பாதாளத்தை நோக்கி சென்று பாதாள காளியிடம் முறையிட்டாள். இதுதான் நடந்தது. ஆனால் அதனால் தான் அணுவாக இருந்த நீ இயல்பு நிலைக்கு திரும்பி வந்துள்ளாய் என்று கூறுகிறார். இதையெல்லாம் கேட்ட மாருதி, என் அம்மா எனக்காகவா இத்தகைய தியாகத்தை செய்தார்கள்? எனக்காகவா தன் உயிரையே கொடுத்து இப்படிப்பட்ட ஒரு பெரிய விஷயத்தை நிகழ்த்தினார்கள் என்று நெகிழ்ந்து கூறுகிறான். அப்படியென்றால் நான் அழித்தது ஒரு அரக்கனை தானே? நீங்கள் சொல்வதை போல் அவர்கள் அநீதியை அழித்து நீதியை நிலைநாட்டுபவர் என்றால் அந்த காலதத்தன் என்ன நன்மையா செய்து கொண்டிருந்தான்? அவன் ஒரு அசுரன் தானே? அவனை அழித்தது தவறா? அப்படியே நான் தவறு செய்திருந்தாலும் அந்த தவறுக்கான தண்டனை எனக்கு தானே கிடைக்க வேண்டும். ஒரு பாவமும் அறியாத என் அம்மாவை ஏன் கஷ்டப்படுத்த வேண்டும்? வாயு பகவான் கூறுகிறார், செய்திருந்தது நன்மையாகவே இருந்தாலும் பின் விளைவுகள் எதனையும் யோசிக்காமல் நீ அவசரப்பட்டு செய்த அந்த விஷயத்தினால்தான் இவ்வளவும் நடந்தது. அது மட்டுமன்றி இதற்காகவே பாதாளத்துக்கு சென்ற அஞ்சனையிடம் அவர் எவ்வளவோ கூறியும் அவளும் கேட்கவில்லை. பதிலுக்கு என் உயிரை தந்து என் மகனை காப்பாற்றுவேன் என்ற ஒரு குறிக்கோளில் அவள் உறுதியாக இருந்தாள். பிடிவாதமாய் இருந்து தன் காரியத்தை சாதித்தும் கொண்டாள். அவரும் இறுதியில் அவளுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார்கள்.
என் அம்மா எனக்காகவா இவ்வளவும் செய்தார்கள்? நான் என் அம்மாவை காப்பாற்றி ஆக வேண்டும், அம்மாவை நான் காப்பாற்றியே ஆக வேண்டும் என்று ஆணித்தரமாக கூறுகிறான் மாருதி. அஞ்சனையின் இந்த தியாகம் நிஜமாகவே பாராட்டுக்குரியதுதான். ஒரு தாய் தன் மகனுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை அஞ்சனை செய்துவிட்டாள். இது மாருதியின் நேரம். பார்ப்போம், மாருதி தனது தாயை மீண்டும் உயிருடன் மீட்பானா? அதற்கு இந்த இயற்கையும் காலச்சக்கரமும் வழிவகுக்குமா? காலபைரவியை மாருதி எவ்வாறு எதிர்கொள்ள போகிறான்? பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாத்தை விட முக்கியமா மாருதியா நடிக்கும் இந்த சிறுவனின் நடிப்பு மிகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் ரசிக்கும்படியாகவும் குழந்தைத்தனமாகவும் கோபத்தில் கொந்தளிப்பு மிகுந்ததாகவும் இருக்கிறது. இந்த சின்ன குழந்தையோட நடிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. திரும்பவும் சொல்றேன், இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். ஹனுமந்தராயா, வானர ரூபா, ராமசகாயா, உன் பாதம் சரண்.